மக்களை வாட்டி வதைக்கும் கோடை வெப்பத்திலிருந்து பாதுகாத்திட தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினர் அவரவர் பகுதிக்குட்பட்ட இடங்களில் தண்ணீர் பந்தலை திறக்க வேண்டும் என தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய நிறுவன தலைவர் அருள்தாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகள், பகுதி வட்டக்கழக நிர்வாகிகள் அவரவர் பகுதிகளில் நீர்மோர் தண்ணீர் பந்தலை திறந்து வருகின்றனர். தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவிக நகர் மீன் மார்க்கெட் அருகில் ஏப்ரல் 6 ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணி அளவில் தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. வடசென்னை மாவட்ட செயலாளர் கே விக்னேஷ் அவர்களின் தலைமையில் வடசென்னை மாவட்ட துணைத் தலைவர் வி. எபினேசர் அவர்களின் முன்னிலையில் தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய இளைஞரணி மாநில தலைவர் அப்ரஹாம் ஜோஷ்வா அவர்களும், வடசென்னை மாவட்ட தலைவர் மான் என்றழைக்கப்படும் ப. ஜெயக்குமார் அவர்களும் வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக நீர்மோர் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இளநீர், மோர், பழரசங்கள், வெள்ளரிக்காய், தர்பூசணி உள்ளிட்ட கோடை வெப்பத்தை தணிக்கக்கூடிய பொருட்களை வழங்கினர். தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற இந்த நீர்மோர் தண்ணீர் பந்தலை திறக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வடசென்னை மாவட்ட செயலாளர் விக்னேஷ் செய்திருந்தார். நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறப்பிற்கான நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பினை மாவட்ட துணைத் தலைவர் எபினேசர் செய்திருந்தார். தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியின் வடசென்னை மேற்கு மாவட்டம் சார்பாக நடைபெற்ற நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கும் இந்த நிகழ்விற்கு தமிழக முன்னேற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில, மாவட்ட, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகளும் பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் செயல்வீரர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.